எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு தோசை செய்ய போகிறோம். அதை பற்றின பதிவு. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். பலூன் வைன், ஆங்கிலத்தில் இந்த முடக்கத்தான் கீரையை பலூன் வைன் சொல்லுவாங்க. முடக்கத்தான் கீரை இதை வந்து இப்படி தான் இருக்கும், கொடியாக இருக்கும். அதை இலைகளை வந்து பறித்து ஆஞ்சு சுத்தம் பண்ணி கழுகி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி அல்லது தோசை மாவு, இட்லி மாவுலேயே தோசை ஊற்றலாம். நீங்கள் தோசை மாவு எடுத்துக்கோங்க. தோசை பேட்டர், செஸ்மி ஆயில், நல்லெண்ணெய், இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சுத்தப்படுத்திய கீரையை என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எனக்கு இந்த முடக்கத்தான் கீரை கம்மியாக இருக்குது, அதாவது நான் கம்மியாக தான் இந்த தோசை சுட போகிறேன்றதுனால நான் ஒரு 2 கைப்பிடி முடக்கத்தான் கீரை தான் எடுத்தேன். அதனால நான் மிக்சியில் போடலை, இது மாதிரி இந்த இடிக்கல் இருக்கு இல்லையா, அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் எப்படி வழுக்கு வழுக்குன்னு இருக்குமோ நச்சோன்னா அது மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் அந்த வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். இப்போது அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை என்ன பண்ணுங்கள், இந்த மாவில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. பிசுறு பிசுறு இல்லாமல் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நான் நல்லா மாவை கலந்துட்டேன். இதை மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுடும், நிறையா போட்டு அரைக்கிறப்போ. இது இடிக்கல்லில் நான் அரைச்சதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா தோசையாக ஊற்றிக்கலாம். வாங்க தோசை ஊற்றலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போது கல் காயட்டும். கல் காஞ்சோன்னையும் தோசை ஊற்றலாம். கல் காஞ்சிருச்சு, தோசைக்கல். எண்ணெயை தேய்ச்சிட்டு இப்போது தோசை ஊற்றலாம்.
இப்போ தோசை ஊற்றியாச்சு. நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை வேகட்டும். வெந்துருச்சுன்னா திருப்பி போட்டு வேக விட்டு இறக்கிடலாம். இப்போது ஒரு பக்கம் தோசை வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இப்போது மறுபக்கம் தோசை வேகட்டும். மறுபக்கம் தோசை வேகிறது ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ தோசை வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே போல் இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். மாவு இருக்கிற வரைக்கும் தேவைப்படுற அளவுக்கு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி வேக விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த தோசை வேகட்டும். பாருங்கள், இப்போது முருகலாக வேக விட்டாச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். வெந்துருச்சு. தோசை எடுத்துக்கலாம். இப்படி தான் முடக்கத்தான் கீரை தோசை செய்கிறது.
இதே மாதிரி மற்ற மாவுகள்லையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இதோ பாருங்கள், எல்லா தோசையும் சுட்டு முடிச்சாச்சு. இதுதான் உடலுக்கு ஆரோக்கியமான முடக்கத்தான் தோசை. இது மிக்சியில் அரைச்சி இது பண்ணுறப்போ கொஞ்சம் கலரு பச்சை கலராக இருக்கும். சின்ன பசங்க க்ரீன் தோசை க்ரீன் தோசைன்னு சொல்லி ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. கசப்பெல்லாம் தெரியாது. ஒரு ஆரோக்கியமான தோசையை நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு குடும்பத்தினருக்கு செய்து சுவைத்து மகிழுங்கள்.